ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்த வீடியோ தான் இன்றைக்கி வந்து ஷேர் பண்ணுறேன். கம்மி செலவில் வீட்டில் இருந்தபடியே கிச்சன் இன்க்ரீடியன்ஸ் யூஸ் பண்ணி நம்ம ஸ்கின்னை வந்து ஒரு ஷேட் ரெண்டு ஷேட் இன்க்ரீஸ் பண்ண முடியுங்க. டார்க்கர் டோன்லேருந்து ஃபேரர் ஸ்கின் டோன் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக உங்கள் ஸ்கின்ல வந்து ஒரு ஷேட் இம்ப்ரூவ்மெண்ட் போட்டு வாஷ் பண்ணும்போதே உங்களால் டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்க முடியும். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு தான் இந்த ரெமடியை வந்து ஷேர் பண்ணுறேன். இதுக்கு முதல்ல நம்ம எடுக்கக்கூடிய பொருள் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன துண்டு கட்டி வெல்லம் இருக்கு இல்லையா, அதை எடுத்துக்கோங்க. இது வந்துட்டு எல்லா ஷாப்ஸ்லேயும் வந்து கிடைக்கும். பட் ஒரு நல்ல நயமான வெல்லம் வந்து எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் ஆர்கானிக் ஷாப்பில் வந்து வாங்கிக்கோங்க. அடுத்தது ஈச்சம்பழம் இல்லைன்னா பேரிச்சம்பழம் சேர்த்திக்கலாம். நான் வந்துட்டு இன்றைக்கி ரெண்டு பேரிச்சம்பழம் சேர்த்திக்கிறேன். இது வந்து அரேபியன் டேட்ஸுங்க. அந்த மாதிரி சேர்த்திக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நான் வந்து ரெண்டு போல் அரேபியன் டேட்ஸ் எடுத்திருக்கேன். சும்மா ஒரு ரெண்டு இருந்தாவே போதுங்க, உங்களுக்கு நல்ல ஒரு எஃபெக்டிவான ரிசல்ட் வந்து கொடுக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பால் எடுத்துக்கிறோம். பால் வந்துட்டு நீங்கள் எந்த பால் வேணாலும் எடுத்துக்கலாம், கொஞ்சமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாங்களா? இப்போ இந்த பால்லேயே வந்துட்டு நான் கட்டி வெல்லத்தை வந்து நல்லா பொடிச்சு சேர்த்திக்கிறேன். இந்த ஜாக்ரியில் வந்து கிளைகோலிக் ஆசிட் கண்டென்ட் வந்து நிறையவே இருக்கிறதுனால டெட் ஸ்கின் செல்ஸை வந்து ரிமூவ் பண்ணி நம்மளோட ஸ்கின் டெக்ஸ்சரை வந்து நல்லா அதிகப்படுத்துறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். அடுத்தது பேரிச்சம்பழம். பேரிச்சம்பழம் நம்ம ஸ்கின்ல யூஸ் பண்ணுறதுனால முக சுருக்கங்கள், கருவளையங்கள் இந்த மாதிரி விஷயத்தையெல்லாம் வந்து சுத்தமாக எடுத்துருதுங்க. இதுக்குள்ளே இருக்க கொட்டையை வந்துட்டு நீக்கி நல்லா பாலில் வந்து டிப் பண்ணிடுங்க. நம்ம போட்ட அந்த வெல்லமும் வந்து நல்லா கரைஞ்சிரும். இது வந்துட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் இப்படியே விட்டுருங்க, நல்லா ஊறி வரட்டும். அப்போ தான் நம்ம வந்துட்டு ஃபைன் பேஸ்ட் ஆக்க முடியும். வெல்லத்தில் நேச்சுரலாகவே ஒரு கிளைகோலிக் ஆசிட் இருக்கிறதுனால, இந்த ஜாகரியில் நேச்சுரலாகவே கிளைகோலிக் ஆசிட் இருக்கிறதுனால நம்மளோட ஸ்கின் செல்ஸை வந்து நியூவாக ப்ரொமோட் பண்ணி நம்மளோட ஸ்கின் டெக்ஸ்சரே மாற்றுது. ஸோ that நம்மளோட ஸ்கின் கலரையும் இம்ப்ரூவ் பண்ணுது. ஸோ இது ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகிடுச்சு. நம்ம போட்டிருக்க அந்த பேரிச்சம்பழம் வந்து நல்லா பாலில் ஊறிடுச்சு. பாலும் பார்த்திங்கன்னா நல்லா திக்காயிடுச்சு. ஸோ நல்லா அந்த எசன்ஸ் எல்லாம் அந்த மில்கில் போய் சேர்ந்துருச்சு. இப்போ இதை நம்ம வந்து ஃபைன் பேஸ்ட் ஆக்கி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அதை இப்போ பாருங்கள், நல்லா வந்து பேஸ்ட் ஆக்கிட்டு தண்ணி எதுவுமே விடக்கூடாது. அது இருக்கிற பால்லையே நீங்கள் வந்து நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. அடுத்தது வந்துட்டு பச்சரிசி எடுத்திருக்கேன். இந்த பச்சரிசி வந்து நம்மளோட ஸ்கின்னை வந்துட்டு ரேடியன் க்ளோ ஆக்கும். அதே மாதிரி ஃப்ளாலெஸ் ஸ்கின் கொண்டு வரும், ஸ்கின் டெக்ஸ்சரை இம்ப்ரூவ் பண்ணும், க்ளோயிங் ஸ்கின் கொடுக்கும். இந்த மாதிரி எக்கச்சக்க பெனிஃபிட்ஸ் வந்து சொல்லிகிட்டே போகலாம். அதுவும் இல்லாமல் பச்சரிசி வந்து ஒரு பியூட்டி ஹீலிங் டூலாக வந்து கருதப்படுது. எப்போவுமே இந்த பச்சரிசி பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கலர் தான் கொடுக்குது. நல்லாவே நானும் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம இந்த பேக்கில் வந்து பச்சரிசியை நல்லா பொ பொடிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா ஃபைன் பவுடர் ஆக்கிட்டேன். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இதில் வந்து நம்ம முக்கியமான இன்க்ரீடியன்ட் சேர்த்துறது முல்தானி மிட்டி. இந்த முல்தானி மிட்டி நம்மளுடைய ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்குங்க. நிறைய பேர்த்துக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ அதனால் முல்தானி மெட்டி நல்ல ஒரு ஆர்கானிக் ஷாப் இல்லைன்னா நாட்டு மருந்து கடையில் வாங்கி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்ததாக நம்ம வந்துட்டு ஃபைனலாக இதில் ஒரே ஒரு ஸ்பூன் புளிப்பில்லாத தயிர் ஆட் பண்ணிக்கலாம் இந்த பேக்கில். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய பேக் வந்துட்டு சீக்கிரமாக ரெடி ஆகிடுச்சு. இதை வந்துட்டு நீங்கள் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் பண்ணிடலாம். நம்ம சேர்த்திருக்க இந்த எல்லா பொருளுமே நம்மளோட ஸ்கின்னை வந்து நல்லா கலர் பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. அப்போ அந்த பேக் வந்து நல்லா செட் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து ஃபேஸில் யூஸ் பண்ணிக்கலாம். எவ்ரிடே நீங்கள் வந்துட்டு மார்னிங் எந்திரிச்சு இந்த ஃபேஸ் பேக்கை வந்து போட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களை விட கலர் யாருமே இருக்க முடியாதுங்க. கண்டிப்பாக நீங்கள் போனீங்க அப்படின்னா எல்லோரும் கேட்பாங்க, நீ என்ன ஃபேஸில் போட்டால் இப்படி கலராக இருக்க, அது கொஞ்ச நாள்லேயே அப்படின்னு கேட்பாங்க. இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துகிட்டு இப்போ வந்து அப்ளை பண்ணி ஸோ இப்போ அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி என்னோடய ஃபேஸ் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இது நீங்கள் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்த உடனே வந்து அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ரொம்ப நேரம் வந்து வெளியில் வச்சுருக்காதீங்க. அப்போ வந்துட்டு அந்த கூலிங்லாம் வந்து நல்லா ஃபேஸில் வந்து இறங்கிடும். உங்களுக்கு நான் டிஃப்ரென்ஸ் காட்டுறதுக்காக ஒரு சைட் மட்டும் அப்ளை பண்ணியிருக்கேன். இதை அப்ளை பண்ணி ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்க்கு மேலே விட்டுருங்க. ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் கூட வச்சுருக்கலாம். நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு வேலை ஏதாவது இருந்தால் கூட நீங்கள் அதை ஒர்க் பண்ணிகிட்ருக்கலாம். இந்த பேக்கை ரெடி பண்ணி ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்குள்ளே நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணுறது தாங்க நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இந்த பேக் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஒன் ஹவர் வச்சுருந்தா நல்லாவே வந்து ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் படுத்திருந்தேங்க. அப்புறம் பார்த்தா காலையில் ஆகிடுச்சு. ஸோ மார்னிங் எந்திரிச்சு நான் ஒரு லைட்டாக வாட்டர் வச்சு நல்லா இந்த இடத்த வந்து நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்தா பயங்கரமான டிஃப்ரென்ஸ், நல்லா காஞ்சிருச்சு. இது வந்து உங்களை நல்லா டைட்டன் பண்ணி கொடுக்கும் ஸ்கின்னை. ஓப்பன் போர்ஸ் இருந்தால் க்ளோஸ் பண்ணி கொடுத்துருந்துங்க. எனக்கு வந்துட்டு ரீசெண்டாக நிறைய ஓப்பன் போர்ஸ் இருந்துச்சு. ஒரே நைட்டில் வந்துட்டு ஓப்பன் போர்ஸ் எல்லாம் சரி பண்ணிருச்சு. இப்போ வந்து அப்படியே வந்து தண்ணி போட்டு கழுவாமல் அதுக்கு முன்னாடி நல்லா one or two minutes gentle massage கொடுத்துட்டு வாஷ் பண்ணேன். நிஜமாக நம்பவே முடியலைங்க, அவ்வளோ ஒரு டிஃப்ரென்ஸு. நான் உங்களுக்கு காட்டுற பாருங்கள், இந்த சைடுக்கும் இந்த சைடுக்கும். எனக்கு வந்துட்டு நான் கொஞ்சம் கலராக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ரொம்ப டிஃப்ரென்ஸ் தெரியாது. நல்ல ஒரு டார்க்கர் ஸ்கின்னர் டோனில் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நல்லாவே வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும். கூடவே வந்து எனக்கு ஒரு ரேடியன்ட் க்ளோ வந்து கிடச்சிருக்கு. அது வந்து கர்ட் ஆட் பண்ணதுனால அந்த க்ளோ மாய்ஸ்சர் எல்லாமே வந்து ஃபேஸில் இருந்துச்சு. பேக் போட்டால் ட்ரை ஆகும்னு சொல்லி நிறைய பேர் வந்து போடுறதுக்கு வந்து தயங்குவீங்க. ஆனால் இது வந்து அப்படி இல்லை, சுத்தமாக ட்ரை ஆகலை. நான் கொஞ்சம் நேரம் கழித்து என்னோடய ஃபேஸை வந்து நான் எடுத்திருக்கேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நிஜமாவே இதை நான் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு ரிசல்ட் வந்தபோது நான் ஆக்சுவலாக கத்திட்டேன். ஏன்னா எனக்கு வந்துட்டு ஃபேஸில் ரெண்டு பக்கம் டிஃப்ரென்ஸ் தெரியும் போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அவ்வளோ ஒரு சந்தோஷம், அப்படி ஒரு சர்ப்ரைஸாக இருந்தது. என்னோடய ஃபேஸ்லேயே ரெண்டு டிஃப்ரெண்ட் கலர் இருக்கும்போது எப்படி இருக்கும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு இதனோட ரிசல்ட் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். And thank you.